இந்த உலகத்தில் இருக்க அதர்மத்தை தடுத்து தர்மத்தை நிலைநாட்ட தான் விஷ்ணு பகவான் அவர்கள் பத்து அவதாரமாக அவதாரம் எடுக்கிறாரு. ஒவ்வொரு யுகத்திலும் மனிதர்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகளுக்கேற்ப உலக சமநிலையை காக்க விஷ்ணு பகவான் அவர்கள் எடுத்த தெய்வீக வடிவங்களையே நம்ம தசாவதாரம்னு சொல்கிறோம். முதல் முதல்ல எடுத்த அவதாரம் மாஷியா அப்படிங்கிற மீன் அவதாரம். இந்த அவதாரம் எடுத்ததன் முக்கிய நோக்கம் வேதங்கள், சப்தரிசிகள், உலக உயிர்களை பாதுகாக்கிறதுக்காக தான். இரண்டாவதாக கூர்மம் அப்படிங்கிற ஆமை அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்தோட முக்கிய நோக்கம் என்னென்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக கடலை கடைந்த போது மந்திரமலை கடலுக்குள் மூழ்காமல் தாங்க ஆமையா அவதாரம் எடுக்கிறாரு. மூன்றாவதா வராகம் அப்படிங்கிற பன்றி அவதாரம் எடுக்கிறாரு. இதன் நோக்கம் என்னன்னா, பூதேவியை கடலின் ஆழத்திலிருந்து மீட்டெடுக்கவும் வடனியையான ஹிரண் ராட்சசனை அழித்து பூமியை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் இந்த அவதாரம் எடுக்கிறாரு. நான்காவதா நரசிம்மன் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்துல தான் பக்தன் பிரகலாதனை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் மனிதனல்ல மிருகமல்ல என்ற விதத்தில் பிறந்து ஹிரண் ராட்சசனோட வரதானத்தை முறியடித்து தர்மத்தை நிலைநாட்டினாரு. ஐந்தாவதா வாமனன் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்துல தான் அசுர மன்னன் மகாபலியின் அகந்தையை ஒழித்து மூன்றடி நிலம் கேட்டு மூன்று நிலைகளையும் அளந்து ஸ்திதி நிலையை மீண்டும் தேவர்களுக்கு வழங்குறாரு. ஆறாவதா பரசுராமன் அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்துல அடக்கமற்று இயங்கிய சத்திரியர்களின் அநியாயத்தை தடுத்து தர்மத்தை நிலைநாட்டி தீமைகளை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த அவதாரம் எடுக்கிறாரு. ஏழாவதாக தான் ராம அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரத்துல தான் ராஜதர்மம், குடும்ப தர்மம், மனித உயர்வின் சின்னமாக விளங்குறாரு. ராவணனை வென்று அசுர வலிமையை அடக்கி சத்தியம், நேர்மை, ஒழுக்கம் போன்ற அனைத்திலும் நிரந்தர முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்காரு.